Hello friends, welcome to S M Trendy Sarees. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ஒரு Lahori silk sarees collection தான். Silk saree fabric. So catalogue view பார்த்துக்கோங்க. ரொம்ப ஒரு ஃபேன்சி பார்டரில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு அழகாக அதை நீங்கள் வியர் பண்ணலாம். ரொம்பவுமே ஒரு வெயிட்லெஸ் சாரீஸ் கலெக்ஷன் தான் இது. ஸோ இந்த வீடியோவுக்கு நான் உங்களுக்காக ஃபோர் கலர்ஸ் கொண்டு வந்திருப்பேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கலாம். சாரியோட பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்சி பார்டர் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. கோல்டன் ஜரி வீவிங் எல்லாமே வந்து நமக்கு வீவிங்கில் தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு ஃப்ளாரல் டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. Floral with leaf design. சாரியோட முந்தி பார்த்துக்கோங்க, டிஃப்ரெண்ட்டான டிசைன் பேட்டர்னில் இருக்குது. ஸோ ரொம்பவுமே ஒரு unique design pattern, floral design. Then இது வந்து சாரியோட ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து நமக்கு சேம் கலர் தான் வந்துடும், ரன்னிங்கில் வந்துடும். பட் ஆனால் ப்ளெயினில் கொடுத்துருக்காங்க. ஸோ Lahori silk அப்படின்ற ஒரு சில்க் சாரீ ஃபேப்ரிக் தான். காட்டன் மிக்ஸ்டு மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வியர் பண்ணால் வியர் பண்ண வாக்கில் அப்படியே இருக்கும். ஃபுல் டே நீங்கள் வியர் பண்ணியிருக்கலாம். ரொம்பவுமே ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கலாம். சாரீ பொறுத்தவரையிலும் நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ஈஸி ஹேண்ட்லிங் தான். நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். சின்ன ஃபங்க்ஷனுக்கு, ஒரு காலேஜ் ஸ்டாஃபு யாருனாலும் காலேஜ் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு அழகாக நீங்கள் இந்த சாரியை சூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு நாப்பழ கலர். இந்த கலர் பார்த்திங்க அப்படின்னா செங்கல் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஹனி கலர் மிக்ஸ்டு. தென் இது வந்து green colour, bottle green colour. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் இருக்கும் நீங்கள் வேர் பண்ணும்போது. ஃப்ளாரல் டிசைன், அதாவது கலம்கரி டிசைன்லேயும் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நீட் அண்ட், அதாவது சிம்பிளி சூப்பராக இருக்கும். சிம்பிளி சூப்பர் லுக்கு கொடுக்கக்கூடிய சாரீ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மயில் கழுத்து கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இண்டிகோ ப்ளூன்னு இல்லாமல் மயில் பச்சையும் இல்லாமல் ஒரு சூப்பரான கலர். ஸோ இந்த வீடியோவில் இருக்க ஃபோர் சாரீஸில் உங்களுக்கு பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபைவ் தேர்ட்டி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைவ் தேர்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.